கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஏபி முருகானந்தன் அவர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் சண்முகநாதன், ராஜேஷ்குமார், நாங்கள் எல்லாம் எங்களுடைய மாநில இளைஞரணியினுடைய ID விங்கினுடைய மாநில செயலாளர்
Sir sir mobile sir please sir, இப்படி வாங்க சார், இங்கே வாங்க,
பிரவீன்ராஜ் அவர்களை
ஃப்ரேமில் வரீங்க. அவ்வளோ
அராஜகமாக அவருடைய வீடு புகுந்து அவரை தாக்கி அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். அதை அவருடைய எந்த வகையான பாதிப்பு அவருக்கு ஏற்பட்டது என்பதை அவருடைய நேரடியாக அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதற்காகவும் அவரை பார்த்து ஆறுதல் சொல்லுவதற்காகவும் வந்தோம். இந்த நிகழ்வு என்பது முதலமைச்சர் இன்றைக்கு மிகுந்த பயத்தில் இருக்கிறார் என்பது தெரிகிறது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சாதாரணமாக பதிவுகள் போடுவதற்கு கூட இவ்வளவு பெரிய அளவிற்கு ஒரு நாள் முழுவதும் ஒரு எஸ்பி, 2 டிஎஸ்பி, 6 இன்ஸ்பெக்டர், 7-8 சப் இன்ஸ்பெக்டர்கள், நூற்றுக்கணக்கான போலீஸை வைத்து அவர் வீடுகளெல்லாம் புகுந்து வீட்டில் இருந்து அவரை இழுத்து வந்து அவர் உடல்நிலையை அடித்து கொண்டுட்டு போய் காவல் நிலையத்தில் வைத்து அதற்கு பின்பு மாலையிலே கோர்ட்டு டைம் முடிந்ததற்கப்புறம் கொண்டு போய் மாஜிஸ்ட்ரேட்டிடம் ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். என்ன அவர் தவறு செய்தார்? ஒரு பதிவு செய்து போட்டார். என்ன பதிவு போட்டார்? ஒரு ரயில் தண்டவாளத்தில் கொண்டு வைத்திருக்கிறார்கள். அதை அந்த செய்தி வந்தபோது அந்த செய்தியை இது தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளிக்கிறவருடைய ஆட்சியில் இப்படித்தான் தீவிரவாதம் இருக்கும் என்று சொன்னார். அதில் என்ன தவறு? காரணம், ஆதரவு அளிக்கிறார்களாகத்தானே இருக்கிறார்கள். அது கண்கூடாகவே இன்றைக்கு வெளியே வந்திருக்கிற செய்தியில் தமிழகத்தினுடைய காவல்துறை தவறை செய்கிறது என்பதை காவல்துறையுடைய உச்சபட்ச அதிகாரி, காவல்துறையுடைய தலைமை டிஜிபி ஒத்துக்கொண்டிருக்காரே. அன்அபிஷியலாக அதிகார வரம்புக்கு மீறி தனிப்படைகளை அமைத்திருப்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். அப்போ தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டு காலமாக 2021 இருந்து அதிகாரிகளுடைய அதிகாரமிக்கவர்களுடைய ஆலோசனை இல்லாமல் கூட காவல் நிலையங்களை தனிப்படை இயங்கி இருக்கிறது. அப்படி இயங்கி இருக்கிற தனிப்படையைத்தான் இன்றைக்கு கலைத்திருக்கிறார்கள். அதிகாரப்பூர்வமாக தனிப்படைகள் கலைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதிகாரம் இல்லாமல் இந்த தனிப்படைகளை அமைத்து இதுவரை நடைபெற்ற குற்றங்களுக்கெல்லாம் யார் பொறுப்பு? காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் தானே பொறுப்பு. ஆக இன்றைக்கு காவல்துறையுடைய டிஜிபி அவருடைய தலைமை அதிகாரி அவர்களுடைய அறிவிப்பு என்பது முதலமைச்சர் மீது அவர் போட்டிருக்கிற எஃப்ஐஆர்.
முதலமைச்சர் மீது அவர் குற்றப்பத்திரிகை போட்டிருக்கிறார் என்பதைத்தான் சொல்ல முடியும். காரணம், காவல்துறையினுடைய உயரதிகாரியாக இருக்கிறவர் எப்படி நீ தனிப்படையை அமைப்பதை இப்பொழுது கலைக்கிறேன் என்று சொல்கிற போது அவர்கள் யார் உங்களுடைய அதிகாரம் இல்லாமல் யார் அந்த தனிப்படைகளை அமைத்தார்கள்? ஆக முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்றுதான் ஒவ்வொரு நிகழ்விலையும் நடந்திருக்க முடியும். ஆக முதலமைச்சர் இதிலே நேரடியாக தொடர்பு வைத்திருக்கிறார் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஆக இப்படிப்பட்ட பெரும் நிகழ்வுகளையெல்லாம் விட்டுவிட்டு இது ஒரு சாதாரண இளைஞன், ஒரு 24 வயது இளைஞனை இப்படி கொண்டு வந்து சிறைச்சாலையில் அடைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆக எந்த பயத்தில் இருக்கிறீர்கள்? ஆக ஊடகங்களில் எதுவும் வரக்கூடாது, செய்தியாளர்களுக்கு எதுவும் தெரியக்கூடாது, அது மூலமாக நாட்டு மக்களுக்கு எதுவும் வரக்கூடாது, எந்த செய்திகளும் தெரியக்கூடாது. அதிலே மட்டும் கவனமாக இருக்கிறார்களே தவிர நிகழ்வுகளை தவறுகளை தடுக்க வேண்டும் என்ற கவனம் முதலமைச்சருக்கோ காவல்துறைக்கோ இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. இது நாங்கள் சட்டமன்றத்தில் நீதிமன்றத்தில் எங்களை பொறுத்தவரை சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனைகளெல்லாம் எடுத்து பேசுவோம் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள். அதே போல் நீதிமன்றத்தில் வாயிலாக அவரை எப்படி வெளியே கொண்டு வர வேண்டுமோ அப்படி நாங்கள் வெளியில் கொண்டு வரத்தான் செய்வோம். நாங்கள் ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பாதிக்கப்படுகிற ஒவ்வொரு இளைஞனுக்கு பின்னாலும் பாதிக்கப்படுகிற ஒவ்வொரு நிர்வாகிக்கு பின்னாலும் எங்கள் இயக்கம் இருக்கும். அதை நிரூபிக்கின்ற வகையிலே தான் அவரை வந்து ஒரு சாதாரண இவளுக்கு தானே கைது செய்திருக்கார் என்றெல்லாம் இல்லாமல் ஒரு பொதுச் செயலாளரை அனுப்பி அவரை பார்க்க வைக்கிற அளவிற்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நகைப்புக்குரிய விவகாரமாக அதிகாரிகள் அவங்க சிரிப்பு போலீஸ் ஆயிட்டாங்க. வடிவேலு சொல்கிற மாதிரி சிரிப்பு போலீஸ். என்ன ஏடிஜிபியே போய் எனக்கு பாதுகாப்பு இல்லை, அப்புறம் ஒரு ஏடிஜிபி கன்விக்ட் ஆகிறாரு, இன்னொருத்தர் நீதிமன்றத்தில் ட்ரெஸ்ஸில் போய் நிற்கிறாரு. ஏய் நீ அக்யூஸ்டடா, உன்னை போய் இங்கே கைது பண்ணுறான் ஜெயராமனை, நம்ம ஊர் எஸ்பியாக இருந்தவர் தான், என்ன உன்னை இங்கே கைது பண்ணுறோன்னு சொல்ல வேண்டிய நிலைமை. இதெல்லாம் காவல்துறையினுடைய ஒழுங்கீனத்திற்கு ஒட்டுமொத்தமாக மேய்ப்பவன் எப்படியோ அப்படி தான் இருக்கும். மற்றது தலைவன் எப்படியோ அதுதான். இங்கே தலைவன் தவறு, காவல்துறையை பொறுப்பேற்றுக்கிற முதலமைச்சர் தவறு, தவறானவர், தவறான நடவடிக்கை உள்ளவர், தகுதியற்றவர், தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை சரியாக செலுத்த இயலாதவர், இயலாமையின் உச்சக்கட்டத்திலே இருக்கக்கூடியவர். ஆகவே அவருடைய நிர்வாகத்திலே இருக்கக்கூடிய காவல்துறை இப்படித்தான் இருக்கும்.
ஆனால் கேபிஆர் ரெண்டு பேரும் நீ ஏடிஜிபி சொன்னீங்கல்ல, அதில் ஒரு பெண் ஏடிஜிபி அண்ணன் சொல்லிடுவார்.
அவரே சொன்னது அந்த சொல்ல
சொல்லிடுங்க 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 கண்டென்ட்.
திட்டவர்த்தனமாக ஒத்துக்கிட்டாருங்களா டிஜிபி?
தனிப்படையை கலைக்கிற, நாடு முழுவதும் இருக்கிற தனிப்படையை கலைக்க வேண்டும் என்று அறிவிப்பு வெளியிடப்படுகிறது என்றால் இந்த தனிப்படை அமைக்கப்பட்டதே தவறு. இல்லீகல், சட்டப்படி இல்லீகலாக அமைத்திருக்கிறார்கள். டிஎஸ்பி தலைமையில் தான் அமைக்கணும். அதனுடைய நடைமுறைகள்லாம் இன்ஸ்பெக்டர் மூலமாக தான் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எஸ்பிக்கு தெரியாமல் எந்த தனிப்படையும் இருக்கக்கூடாது என்றெல்லாம் இப்பொழுது சொல்லுகிறவர்கள் எஸ்பிக்கு தெரியாமல், டிஎஸ்பிக்கு தெரியாமல், இன்ஸ்பெக்டர் தெரியாமல் இயங்கி இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்டிருக்காங்க.
இல்லை, அந்த புகார்லேயே உண்மைத்தன்மை இல்லை அப்படிங்கும்போது புகார்தாரர் மீது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, புகாரில் உண்மை இருக்கிறது இல்லை என்பது அவர்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை. பின்னாலே ஒவ்வொரு சட்டப்படியான விவகாரங்கள் வரும்போது தான் அதை பற்றியான முடிவுகள் வரும். ஆனால் அதை நாங்கள் கமெண்ட் அடிக்க முடியாது. இப்போ ஒட்டுமொத்தமாக காவல்துறை இன்டிசிப்ளின்டாக இருந்துருச்சு. ஒழுங்கு கட்டுப்பாட்டை மீறிய துறையாக, கட்டுப்பாட்டை கொடுக்க வேண்டிய காவல்துறை, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை, நாங்களே சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற இடத்துல இல்லை, நாங்களே எங்களுக்கே தெரியாமல் தனிப்படைகள் அமைத்து விட்டார்கள், அந்த தனிப்படைகளை எல்லாம் கலைக்கிறோம் என்று சொல்கிற நிலை வந்த ஒரு பாடு. இதற்கு பின்பு பிறகு ஒரு நிமிடம் கூட காவல்துறைக்கு பொறுப்பேற்றக்கூடிய முதலமைச்சர் முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதியற்றவர் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு.
காவல்துறை செயலிழந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகரி.